அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். என்னதுன்னா, நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் போது சொல்ற ஸலாம் சும்மா வாய் வார்த்தைன்னு நினைச்சிடாதீங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியமே இருக்கு. நம்ம எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? ஆனா சொர்க்கத்துக்கு போகணும்னா நம்ம ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்பிக்கை வைக்கணும். அந்த நம்பிக்கை வரணும்னா நமக்குள்ள அன்பு இருக்கணும்பா. மனுஷன் மேல நம்பிக்கை இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போக முடியாதாம். ரொம்ப முக்கியம், பாத்துக்கங்க. அப்போ நம்மள ஒருத்தர் ஒருத்தர் எப்படி நேசிக்கிறது, ஒருத்தர் மேல ஒருத்தர் எப்படி அன்பு காட்டுறது, இதுக்கு ஒரு சிம்பிளான வழி நம்ம நபிகள் நாயகம் சில் அவங்க சொல்லிருக்காங்க. நூல் முஸ்லிம் எண்பத்தி ஒன்னில இருக்குப்பா. அவங்க என்ன தெரியுமா கேட்டாங்க? ஒரு வேலைய செஞ்சா நீங்க எல்லாரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு வைப்பீங்க, அந்த வேலை என்னன்னு சொல்லவா கேட்டுட்டு அப்புறம் அவங்களே சொன்னாங்க, உங்கள சலாமை பரப்பங்க. நான்கு. பாத்தீங்களா எவ்வளவு சிம்பிளா எவ்வளவு பெரிய விஷயத்த நம்ம சலாம் சொல்றதுல இருந்து அடையலாம்னு. சலாம் சொன்னா அன்பு வரும், அன்பு வந்தா ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்பிக்கை வரும், நம்பிக்கை வந்தா சொர்க்கத்துக்கு போற வழி ஈஸியா இருக்கும்பா. சும்மா சாதாரண விஷயம் இல்ல, சொர்க்கத்துக்கே கூட்டிட்டு போற அளவுக்கு முக்கியமான விஷயம். அதனால இனிமே யார பார்த்தாலும் மனசார சந்தோஷமா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. இது அன்பு வளர்க்கும், நம்ம ஈமான பலப்படுத்தும், முக்கியமா அல்லாஹ்வோட அருளால சொர்க்கத்துக்கு போற வழியை இன்னும் சிம்பிளாக்கும்பா. அவ்வளவுதாங்க. உங்க மனசுல islam பத்தி எந்த கேள்வியா இருந்தாலும் சரி, ஒரு குட்டி சந்தேகம், ஒரு பெரிய கேள்வி, எதுவா இருந்தாலும் சரிங்க, தயங்கவே வேணாமுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல தாராளமா கேளுங்க. ஆனா ஒண்ணு, நீங்க கேக்கும் போது உங்க பேரும் உங்க ஊரும் அதோட மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா அப்படி நீங்க கேக்குற ஒவ்வொரு கேள்விக்குமே தனி வீடியோவா நாங்க பதில் சொல்லுவோம். அந்த வீடியோல உங்க பேரையும் உங்க ஊரையும் குறிப்பிட்டு அந்த கேள்விக்கான சரியான பதில ஒரு தெளிவா சொல்லுவோங்க. அதனால மனசுல ஒரு முடிச்சு மாதிரி எந்த கேள்வி கிடந்தாலும் சரி, இப்பவே கேளுங்க, நாங்க பதில் சொல்ல காத்துட்டு இருக்கோம். உங்க கேள்வி மூலமா மத்தவங்களும் அத பத்தி தெரிஞ்சுப்பாங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்க சும்மா தட்டி விட்டுருங்க. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த விஷயம் உங்க நண்பர்களுக்கும் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்தி ஆல் நோட்டிபிகேஷனையும் செட் பண்ணி வச்சுக்கங்க. அப்படி செஞ்சாதான் நாம போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடனே வந்து சேரும். மறந்துடாதீங்க.